ஒருவன் கடவுளை நோக்கி கடுமையாக தவம் இருந்தான். கடவுள் அவன் தவத்தை மெச்சி, என்ன வரம் வேண்டும் பக்தா என்று கேட்டார். மற்றவர்களின் மனதை படிக்கிற திறனை அருள வேண்டும் சுவாமி என்றான். கடவுளும் வரம் தந்தேன் என்றார். சில நாட்களிலேயே அவன் அழுது புலம்பி கடவுளை அழைத்து, தயவுசெய்து இந்த வரத்தை திரும்ப வாங்கிக் கொள்ளுங்கள் என்றான். ஏன் என்றார் கடவுள். அனைவரும் என்னை பொய் சொல்கிறவன், பொறாமை பிடித்தவன், அடுத்தவன் குடி கெடுப்பவன், சோம்பேறி என்றெல்லாம் நினைக்கிறார்கள். என்னால் தாங்க முடியவில்லை என்றான். அப்படியா? இந்த ஆலமரத்தின் அடியில் கண்களை மூடி படுத்துக்கொள், என்ன நடக்கிறது என்று கவனி என்றார் கடவுள். அப்படியே செய்தான் பக்தன். அப்போது ஒரு குடிகாரன் வந்தான். யாரா இவன், நினைவே இல்லாமல் படுத்திருக்கான், குடிகார பயல் என்று சொல்லிவிட்டு போனான். பிறகு ஒரு திருடன் வந்தான். ராத்திரி பூரா கொள்ளையடிச்சுப்புட்டு வந்து எவனோ இங்கே படுத்து கிடக்கான் என்று சொல்லிவிட்டு போனான். ஒரு நோயாளி வந்தான். பாவம், வயிற்று வலி போல சுருண்டு கிடக்கான் என்று சொல்லிவிட்டு போனான். ஒரு துறவி வந்தார். யாரோ முற்றும் துறந்தவர் போல அனைத்தையும் மறந்து உறங்குகிறார் என்று சொல்லிவிட்டு போனார். சிறிது நேரம் கழித்து கடவுள் பக்தரிடம் வந்தார். பார்த்தாயா, உன்னை பற்றி அவரவர் கோணங்களில் புரிந்து கொள்கிறார்கள். இனியாவது உன்னை பற்றிய மற்றவர் விமர்சனத்தை பொருட்படுத்தாதே. ஒவ்வொரு பார்வைக்கும் ஒரு புரிதல் இருக்கும். உன்னுடைய சரியான பாதையில் தர்மத்துடன் தைரியமாக செல். வெற்றி உனக்குத்தான் என்றார். பக்தன் தெளிவடைந்தான். நன்றி.